சித்ரா பௌர்ணமியில் வீட்டில் சிரத்தையுடன் செய்யப்படும் பூஜையால் வீட்டில் இதுவரை இருந்த தரித்திரம் விலகும், சுபிட்சம் நிலவும் என்பது உறுதி. சித்ரா பௌர்ணமி பூரண வெள்ளி நிலவும் சேர்ந்திருக்கும் அற்புத நாளில் வீட்டில் வழிபாட்டில் ஈடுபடுங்கள். சித்ரா பௌர்ணமியை எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுகிற வைபவம். இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. கோயிலின் சாநித்தியமும் சக்தியும் சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாளில் இன்னும் வீறு கொண்டு வெளிப்படும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அந்நாளில் கோயிலுக்கு செல்லும் போது நல்ல அதிர்வலைகள் நம் மீது பட்டு நம்மை செம்மையுறச் செய்யும் என்பது நம்பிக்கை. அதேபோல் சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் செய்யப்படும் பூஜைக்கு பன்மடங்கு வீரியம் அதிகம். சித்ரா பௌர்ணமி அன்று அதிகாலையில் குளித்து முடித்து முன்னதாக இல்லத்தை தூய்மையாக்கி தண்ணீர் விட்டு நன்றாக துடைத்து விடுங்கள். அதேபோல் பூஜையறையில் உள்ள சுவாமி படங்களையும் துடைத்து அதற்கு பூக்களால் அலங்கரியுங்கள். உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்கள். அதேபோல் உங்களுக்கான இஷ்ட தெய்வத்துக்கு உகந்த மலர்களை கொண்டு அலங்கரியுங்கள். அடுத்து வீட்டு தெய்வம் என்பார்கள். அதாவது வீட்டில் எவரேனும் கடந்த தலைமுறைகளில் கன்னி பெண்ணாகவோ கர்ப்பிணியாகவோ இருந்து இறந்திருப்பார்கள். அவர்களின் படங்கள் இருந்தால் அந்த படங்களுக்கும் சந்தனம் குங்குமம் இடுங்கள், மலர்களால் அலங்கரியுங்கள். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்வதுதான் சித்ரா பௌர்ணமி நாளின் மிக முக்கிய கடமை. எனவே இந்நாளில் மறக்காமல் விளக்கேற்றி இந்த தெய்வங்களை வழிபடுங்கள். காலை வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் ஏதாவது ஒன்றை நைவேத்தியம் செய்யுங்கள். காகத்துக்கு உணவிடுங்கள். அக்கம் பக்கத்தாருக்கு நைவேத்திய பிரசாதத்தை வழங்குங்கள். அதேபோல் மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். வீட்டு வாசலில் இரண்டு அகல் விளக்குகள் கொண்டு விளக்கேற்றுங்கள். மீண்டும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீபதூப ஆராதனைகள் செய்யுங்கள். முடிந்தால் குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. பூஜை செய்த பிறகு நிறைவாக பயறு வகைகள் கொண்டு சுண்டல் அல்லது கேசரி அல்லது பொங்கல் அல்லது அவல் பாயசம் செய்து நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கும் வழங்குங்கள். அப்படியே வீட்டு வாசலில் இருந்தபடி சந்திர தரிசனம் செய்யுங்கள். மனதார சந்திர பகவானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இதுவரை உங்கள் வீட்டில் இருந்த தரித்திரமும் அமைதியின்மையும் குழப்பமும் அடியோடு விலகிவிடும். அமைதி தவழும், குழப்பம் நீங்கும், தரித்திரம் விலகி ஐஸ்வர்யமும் சுபிட்சமும் குடிகொள்ளும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்வோமாக.